அவங்க டிஎஸ்எல் பேசுகிறேன். இப்போ டி நகர்
இந்த காலம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ படங்கள் பார்த்தீங்கன்னா.
வேண்டாம், நீங்கள் இங்கிலீஷ் மருத்துவம் அதிகம் எடுத்துக்கங்க, உணவை குறைச்சிங்க. உணவுங்கிறது
உப்பு புளி காரம்
3 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கும்போது அப்போல்லாம் இந்த பிரிண்ட் இந்தியாவில் கிடையாது. இது வந்து ஒரு நாளைக்கு விரால் மீன் அதை பற்றி நான் இன்னும் சொல்கிறேன்.
ஒரு நாளைக்கு விரால் மீன் 1 கிலோ, சாப்பிடலாம். சாப்பிடலாம். இப்போ நான் கேட்டது வந்து
ஒரு காலத்தில் வந்து இன்னும் 1 லட்சம் பீஸ் 2 லட்சம் பீஸ் பிரிண்ட் பண்ணி யூஎஸ் அனுப்புவோம், யூரோப் அனுப்புவோம். அப்போல்லாம் கீரை பழங்கள் பழங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் இதை வந்து போட்டுக்கிட்டு ஒரு காமிக்கலாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக புலி வேஷம் மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு டெய்லாக பண்ணோம்.
காய்கறி கொஞ்சம் கீரை எடுத்துக்கங்க, கீரைகள் எடுத்துக்கங்க, பழங்கள் எடுத்துக்கங்க.
காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது. ப்ரைஸ் ரொம்ப டேம் சீப் தான், லாக் பாட்டம் ப்ரைஸ் தான். ஒரு ஷர்ட் வந்து 400 ரூபாயா எவ்வளோ போகுது?
470 சார்.
470 ரூபா. இந்த பிரிண்டே உங்களுக்கு வந்து நல்லா பேசுது. இது என்ன வியர் இருப்பீங்க? பார்ட்டி வியரா? லாக் பாட்டம் ப்ரைஸில் டேர்ன் ஓவர் பண்ணுறவங்க. இதுதான் டிசைன் மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் புதுக்கி இதெல்லாம் ஹாலிவுட் ரேஞ்சில் போகக்கூடிய டிசைன்ஸு. பட் இப்போ வந்து உடை விலை ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஒரு 450 ரூபாய்க்கு எடுத்தால் ஒரு 10 20 பார்ட்டி போகலாம், 20 பார்ட்டி போகலாம். அதே வந்து நீங்கள் 450 ரூபாய்க்கு போய் ஒரு வேளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த 4 ஹவரில் அது காணப்படும். ஸோ அதனால் சாப்பாட்டு விலையை விட துணிமணி சீப்பு.
இதுக்கு பர்.
இது பர் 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 இல்லை பர். இது வந்து சைனா ஃபேமஸ்ஸு. இந்த மாதிரி கலெக்ஷன் இது எப்படி
இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் இல்லை.
லாஸ்ட்டாக அவர் கூட ஒரு செல்ஃபி எடுக்கணும்.
அதான்
நல்லா முழு முழு முழுன்னு அழகா இதை போடுறதுக்கே குழந்தைகளுக்கு ஒரு 10 வயசு பையனுக்கு இதை போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும்.
அண்ணா அண்ணா
மொசக்குட்டி மாதிரி இருக்கும்.
ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும்.
அண்ணா யார்
இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நான் பின்னாடி தடான்னு ஒரு யூஎஸ் பிராண்டு, ஹாலிவுட் பிராண்டு தடா, எட்வர்டு தடான்னு சொல்லிட்டு அந்த டிஷர்ட்லாம் இன்னும் வச்சுருக்கிறேன். அதெல்லாம் போட முடியல, ஏன்னா நம்ம சின்ன சைஸாக போயிடுச்சு. அடுத்து காட்டுமா தம்பி, அதில் என்னென்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
வெல்வெட்.
வெல்வெட்டு, இது வெல்வெட்டு, காட்டன் வெல்வெட்டு இருக்குது, பாலிஸ்டர் இருக்குது.
வா மிஸ்ஸிப்பா.
ஒரு காலத்தில் லுதியானாவில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா அதாவது குட் இன்ஃபர்மேஷன், அருமையான ஷர்ட்ஸ். வேறு
நிறையா கொண்டு வந்திருக்காரு அவரு.
கலர்ஃபுல் shorts.
சூப்பராக இருக்கும் வெல்வெட்.
அடுத்து வெல்வெட்டு, அடுத்து ஷர்ட்டெல்லாம் வெல்வெட்டெல்லாம் ஒரு 10 20.
நான் இங்கே தானே என்னண்ணா உனக்கு அடிக்கிறேன், எனக்கு நீ எடுக்க மாட்டேன். பின்னாடி கேமரா நல்லா இல்லை. நீ
டெனியம்மு, ஸ்டோன் வாஷ் டெனியம்மு.
நான் தேடி கேமரா
Denim jeans.
இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெச்சபிள் டெனியம்.
தேடி கேமரா
இது வேணா குட்டி பையாவா?
ஏய், இருக்கும் சச்சி பையன் பாத்துக்கோங்க, வெளியே
ஆ நீங்க அப்படியே சும்மா நான் நிற்கிறேன், அப்படியே எடு.
ஸ்ட்ரெச்சபிள் டெனியம்மு.
சும்மா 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 எடு, அப்படியே கலாய்க்கிற மாதிரி எடு.
முதல்ல இந்தியாவோட சவுத் ஆப்பிரிக்கா தான் ஃபேமஸ்ஸு. சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து டெனியம் வாங்கி தான் சைனா டெவலப் ஆனது.
ஆ ஆ இல்லை, அது கொடுங்க.
அடுத்து வேறு இன்னும் ரெண்டு மூணு ஸ்பெஷல் ஐட்டம்னு.
அவனை தேடி தேடி வரான். ஏய், உன்னை தேடி வரான் பாரு குழந்தை.
Printed.
டேய்,
இது வந்து ப்ரோஷியன் பிரிண்ட்ருப்பாங்க.
தேடி வரான்.
இந்த பிரிண்ட் பேர் ப்ரோஷியன். பிரிண்டில் பிக்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. பிரிண்டில் வந்து பிக்மெண்ட்டுன்னு ஒரு பிரிண்ட் இருக்குது. அது வந்து பிரிண்ட் பண்ணி ஸ்டோன் வாஷ் பண்ணுவாங்க. இது ப்ரோஷியனு. துணியே கிழிஞ்சாலும் இதோட கலர் போகாது. ஃபேப்ரிக் வந்து லைக்ரா ப்ரௌன்ஸுன்னு பேர். லைக்ரா ப்ரௌன்ஸு சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி கலெக்ஷன்ஸ் இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எதுக்குன்னா நீங்கள் பெரிய பெரிய போய் கடையில் வந்தீங்கன்னா பிராண்டு வந்து 1000, 2000, 3000, 5000 இதெல்லாம் எடுத்தீங்கன்னா 4000 ரூபா இருக்கும். இந்த மாதிரி பிராண்டெல்லாம் இங்கே வந்து dead cheap rate, cheap and best.
Cheap and best. மாட்டிக்கலாம்.
அதை வச்சுக்கலாம். அடுத்து வேறு என்னப்பா இருக்குது? அந்த ஸ்டோன்ஸ் ரேட் ஒன்று
ஓ, நிறைய இருக்கு.
ஸ்டோன்ஸ் பண்ணாமா.
அது வேணாண்ணே. இதாங்க.
இது வந்து வஃபல்ஸ் மாதிரி. இது பேர் வஃபல்ஸு, டிஷர்ட்டில் வஃபல்ஸு, கிரன்ச் எஃபெக்ட்டும்பாங்க. வஃபல்ஸு வித் கிரன்ச் எஃபெக்ட்டு, டிசைன் ஃபேப்ரிக்கு.
தம்பி வாமா.
அடுத்து அது <laughs> இது again stones design of American diamonds.
Rich லுக்காக இருக்கும்.
American diamond இப்போ வந்து மிஷினு இதுக்கு லேட்டஸ்ட்டு மிஷினாக திருப்பூரில் வந்துச்சு. பேர் வந்து ஜெர்சி. இதுக்கு பேர் ஜெர்சியாக வெர்டிகலாக ஸ்டைப் வச்சுருப்பாங்க. வெர்டிகலாக, வெர்டிகல். இது வந்து ஹரிசாண்டலாக வரும், நிக் பண்ண முடியும்.
ஸ்லோவாக இருக்கும், மூமிடுறேன்.
வெர்டிகலாகவும் தைக்கலாம். இது வந்து ஓவன் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும். ஓவன் ஃபேப்ரிக் தான், பிட்டர் கிடையாது, ஜெர்சி கிடையாது. பட் டிசைன் நல்லா கலர் ஷாப்பு.
ப்ளூவாக இருக்குங்களா?
ஸோ இந்த மாதிரி வேறு டிஃப்ரெண்ட்டாக சொல்லுப்பா. அந்த பிரிண்ட் மாதிரி இருக்கா? அந்த அன்னைக்கு காமிச்ச ஃப்ரண்டில்.
செவின்ஸ்.
ஸோ இந்த மாதிரி டிசைன் ஆஃப் டிசைன். இப்போ எங்கே அவர்? உன் பேர் என்ன பாய்?
பாட்டு.
வாங்க, உன் பேர் என்ன?
பாபி.
எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க இதில்?
இங்கே ஒரு 12 வருஷமா இருக்கேன்.
12 வருஷமாக ரீட்டைல் தானா?
ஆமாம்.
ஒரு கஸ்டமர் வராரு, அவர் வாங்குவார் வாங்க மாட்டாருன்னு எதை வச்சு டிசைட் பண்ணுவீங்க?
ம். அது பார்த்தாலே தெரிஞ்சிடும் சார்.
எப்படி?
அப்படியே அப்படியே பார்த்துனே இருப்பாங்க, ரொம்ப நேரம் பார்த்துனே இருப்பாங்க.
ஆ ஆ
வாங்குறவங்க இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அப்பா இந்த மாடல் இருக்கா, அந்த மாடல் இருக்கா, இது இருக்கா, அது இருக்கான்னு கேட்டுருவாங்க.
ஆ ஆ
ஆனால் வாங்காதவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே அப்படியே பராக் பார்த்துன்னு அப்படியே இப்படி பார்த்துன்னு தலையை சுத்தின்னு அப்படியே பாக்கெட்டில் கை விட்டு பொருள் அப்படியே நடந்துன்னு, ஆ சரி ப்ரோ, ஓகே ப்ரோ, வரேன் ப்ரோன்னு சொல்லிட்டு போயின்னு வந்துருவாங்க.
ஆ. ஒரு நாளைக்கு 50 கஸ்டமர் வராங்க.
சலீம், இது மாற்றி டக்குன்னு.
அதில் எவ்வளோ பேர் வந்து வாங்குறவங்க வாங்காதவங்க
ஒரு 20-25 பேர் வாங்குவாங்க, 25 பேர் வாங்க மாட்டாங்க அப்படி சொல்லலாம். பாதிக்கு பாதி.
பாதிக்கு பாதி தான்.
ஆமாம். ஆனால் நம்ம கிட்ட மேக்ஸிமம் வந்துட்டாங்கன்னா வாங்காம போக மாட்டாங்க.
உங்க
ஏன்னா நம்ம கிட்ட ரேட் எல்லாமே சீப்பாக இருக்கும்.
எல்லா குவாலிட்டி பார்ப்பாங்களா, ரேட்டு பார்ப்பாங்களா?
குவாலிட்டி, ரேட்டு, டிசைனு, மாடல் எல்லாமே பார்ப்பாங்க. இங்கே நம்ம கடைக்கு வந்தோன்னா வந்து மாடல் எல்லாமே கிடச்சிரும் நம்மளுக்கு. கேட்குற மாதிரி பசங்களுக்கு ஏற்ற கலெக்ஷன் இங்கே.
ஓ, அவ்வளோதான். அந்த ஷூவை காட்டு பார்த்து, அந்த ஷூவை. சரி, பார்கெனிங் பண்ணுறாங்க.
ஆமாம்.
அந்த மேலே வெள்ளை சும்மா காட்டுங்க.
என்ன என்ன என்ன
அந்த அப்படியே ஒன்று எடுங்க. ஒரு நல்ல டிசைன் பாருங்க, டை அண்ட் டை. நான் சொன்ன வார்த்தையெல்லாம் புரியுதா உங்களுக்கு?
மாட்டி விடு, ரெண்டு சட்டையை மாட்டி
ம்.
டை அண்ட் டை இது பேர் டை அண்ட் டை.
ஆமாம்
இது நல்லா மல்டிநேஷ்னல் பிராண்ட், நிறைய கம்பெனி. 4000 ரூபா இருக்கும், 5000 ரூபா இருக்கும்.
ஆமாம்.
பட் உங்கள்கிட்ட எவ்வளவு?
நம்மகிட்ட 450.
450. கலர் பில்டிங் ஆகுமா?
அது கலர்லாம் ஒன்றுமே ஃபேட் ஆகாது சார்.
வெரி நைஸ், அருமையான இது.
இது வந்து காலில் போட்டீங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும்.
சரி, இந்த ரீட்டைலிங் பண்ணும்போது கஸ்டமர்
ஆ ஆ
கை வலிக்குது ஃபுல்லாக.
வராங்க, வாங்க.
ஆ
அவங்க வந்து ஒரு 100 துணிமணியை களைச்சி விட்டாங்க.
ஆமாம்
வாங்கிட்டு ஒரே ஒரு இப்போ என்னென்னா உங்களுடைய உழைப்பு வந்து ஒரு 5 மணி நேரம் 3 மணி நேரம் உழைப்பு வாங்கிட்டாங்க.
சசினா சசினா
ஆமாம்.
ஆனால் ஒரு 500 ரூபாய்க்கு மட்டும்தான் வாங்குறாங்க.
சசினா
ஆ
அப்போ உங்கள் மனநிலை என்னவா இருக்கும்?
கை வலிக்குது, கை வலிக்குது.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. என்னடா இது இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இவ்வளோ நேரம் எடுத்திருக்காங்களே, நம்ம இவரை விட்டுட்டு நம்ம அடுத்த கஸ்டமரை பார்த்துருந்தா கொஞ்சம் நல்லா பிஸ்னஸாக பண்ணியிருக்கலாமே அப்படின்னு இருக்கும்.
ஆ ஆ ஆ
பட் இருந்தாலும் கடையில் நான் 10 பேர் இருக்காங்க. 10 பேரில் ஒரு ஆள் அவரை பார்க்க போகிறாங்க, மிச்சம் 9 ஆள் அந்த அந்த வேலையை பார்க்க போகிறாங்க.
ஆ ஸோ அதனால் மன தொய்வு ஏற்பட தான் செய்யும்.
ஏற்பட தான் செய்யும். அதுவும் நம்ம சகிச்சுக்கிட்டு தான் போய் ஆகணும்.
எடுக்காமல் போனால்
எடுக்காம என்ன பண்ணுறது, மனசுக்குள்ளேயே திட்டிக்க வேண்டியது.
அந்த கஸ்டமர் ஃபீலிங் இருக்காதா? ஐயோ எடுக்காமல் போகிறோமே, இவ்வளோ தூரம் வேலை வாங்கிட்டோமே.
அதெல்லாம் இருக்காது, அதெல்லாம் இருக்காது. இங்கே இருக்கவங்களாம் அசால்ட்டாக வந்துட்டு அசால்ட்டாக போயிடுவாங்க. இது எவ்வளோ?
ஆ
ஆ ஓகே, அவ்வளோ. ஆ ரைட்டு, ஆ ரைட்டா வரேன், ஆ டாட்டா வரட்டா அப்படின்னு போயின்னு வந்துடுவாங்க.
புடி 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 புடிங்க, லோவாக இருக்கு.
சரி, முன்னெல்லாம் சம்பாதிக்கும் போது
சரிங்கண்ணா, ஒரு நிமிஷம் போடணும்,
ஆ
வீடு வாங்கணும், கார் வாங்கணும், சொத்து வாங்கணும், அது வாங்கணும்னு ஒரு சேவிங்ஸ் இருக்கும்.
ஒரு நிமிஷம் போடணும். புடி, ஒரே நிமிஷம் அப்படியே புடிங்க.
ஆமாம்
இப்போ சேவிங்ஸ் யாருக்குமே கிடையாது.
தெரியுற மாதிரி கை கை.
ஆமாம், யார்கிட்டயுமே இல்லை.
எல்லாம் இந்த ஜிபே கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டெலாம் வருது அவங்களுக்கு.
ஜிபே தான், ஜிபே தான் ஃபுல்லாக.
ஜிபே தான், கார்டே யூஸ் பண்ணுறது இல்லையா?
ஆமாம், இப்போ சுண்டல் வாங்க 10 ரூபாய்க்கு சுண்டல் வாங்க போனோட ஜிபே தான் பண்ணுறாங்க.
ஓ அப்படியா?
ஆமாம்.
சரி, ரைட்டு. இது எத்தனை பிரான்ச் இருக்கு உங்களுக்கு?
பிரான்ச்சா?
ஆ, 2 பிரான்ச் இருக்கு.
பிரான்ச் 2 பிரான்ச் இருக்கு. ஆமாம்.
பர்ச்சேஸ் எல்லாம் நீங்களா போவீங்களா?
நம்ம ஆள் பர்ச்சேசிங் தனியாக ஆள் இருக்காங்க.
எந்தெந்த கண்ட்ரி போவீங்க? ஹாங்காங் போவீங்களா?
பெங்களூரு வெளியில.
இதெல்லாம் கிடைக்கிறது. இதெல்லாம் கலெக்ஷனில் cinema வில் போடணும். கலெக்ஷன்லாம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்ல நல்ல கலெக்ஷன்லாம் இந்த சேனலில் பார்த்து நீங்கள் நிறைய பார்க்கலாம். கடை பேர் சொல்லிட்டேன். கடை
Asia jeans, Asia jeans world.
Asia jeans world,
பேர், உங்கள் பேர் Salima?
Salim,
கடை லொக்கேஷன் சொல்லுங்கள்.
Sathya Bazaar 145 shop number, T Nagar.
Sathya Bazaar, T Nagar, 145 shop number, opposite என்ன ஜுவல்லரி? தங்க Mahal ஜுவல்லரிக்கு ஆப்போசிட்டு.
Sai Baba.
இந்த கடையை வந்து போய் கலெக்ஷன்லாம் பாருங்கள். நிறைய வெரைட்டி எனக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பார்த்து எடுத்துக்கலாம். ஓகே, சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.